சமுதாயத்தில் கூழாங்கல்லாக இருப்பவர்களை கோபுரமாக உயர்த்துவது நூலகமும் வாசகர் வட்டமும் தான். திருப்பத்தூர் பேரறிஞர் அண்ணா கிளை பொது நூலகத்தில் உலக புத்தக தின விழாவில் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள பேரறிஞர் அண்ணா கிளை பொது நூலகத்தில் உலக புத்தக தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புரவலர்களுக்கு பாராட்டு, ஏன் வாசிக்கணும் என்ற சொல்லரங்கம் மற்றும் படைப்பாளர்களுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் தலைமை வகித்தார். வாசகர் வட்ட தலைவர் ஜெயச்சந்திரன் முன்னிலை வகித்தார். முன்னதாக கிளை நல் நூலகர் மகாலிங்க ஜெயகாந்தன் வரவேற்புரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் வாசிப்பின் அவசியம் குறித்து பொதிகை கோவிந்தராஜன், கவிஞர்கள் லட்சுமி, பார்கவி, கமலநாதன், ஜோதிகா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஏன் இப்படியெல்லாம் எனும் தலைப்பில் கட்டுரை, கவிதை, சிறுகதை எழுதியவர்களை பாராட்டி கவிஞர் அப்துல் வாஹித் பேசினார். வெற்றி பெற்ற நபர்களுக்கு பூலாங்குறிச்சி கிளை நூலகர் ஜெயச்சந்திரன் பரிசுகள் வழங்கினார். இவ்விழாவில் ஊர் காவல்படை காவலர்கள் புதுப்பட்டி கலைஞானம், நெடும்பரம் சேகர் ஆகியோர் புதிய புரவலராக இணைந்து கொண்டனர். இவ்விழாவில் கண்டவராயன்பட்டி நூலகர் அகிலா, அலவாக்கோட்டை நூலகர் ராஜேஸ்வரி, எஸ்.எஸ். கோட்டை நூலகர் ஜெயந்தி, சதுர்வேதமங்கலம் நூலகர் கண்ணம்மாள், காலாப்பூர் நூலகர் சுகந்தி, பிள்ளையார்பட்டி நூலகர் ராமகிருஷ்ணன், கீழச்சிவல்பட்டி நூலகர் மாரிமுத்து, நெற்குப்பை நூலகர் பாஸ்கரன், செவ்வூர் நூலகர் கண்ணன், தெக்கூர் நூலகர் கோவிந்தராஜன், புரவலர் நெற்குப்பை பாஸ்கர், கவிஞர்கள் குத்புதீன், பாண்டியன், எழுத்தாளர் தண்டானி ஈனா, சுரேஷ்காந்த், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை நாராயணன், ராமகிருஷ்ணன் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சி முடிவில் நூலக உதவியாளர் குணசேகரன் நன்றி கூறினார். விழாவிற்கு மாவட்ட நூலக அலுவலர் திருஞான சம்பந்தம் தலைமை வகித்தார். கிளைநல் நூலகர் மகாலிங்க ஜெயகாந்தன் வரவேற்புரை நிகழ்த்தினார். வாசகர் வட்ட தலைவர் ஜெயச்சந்திரன் முன்னிலை வகித்தார். விழாவில் கலந்து கொண்ட பிளாசா பள்ளி முதல்வர் ராஜேஸ்வரி சேகர் வாழ்த்துரை வழங்கி பேசுகையில்,
என்றுமே ஜல்லியாக இருந்தாலும் கூழாங்கல்லாக இருந்தாலும் அவைதான் கோபுரமாக உயர்த்தும். சார் வந்து ஒரு சிற்பியாக இருப்பதனால் மட்டுமே சிறந்த பேச்சாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதில் வந்து எங்களுக்கு எங்கள் திருப்பத்தூர் மண்ணுக்கு வந்து மிகுந்த பெருமை. ஜெயச்சந்திரன் சாரை சொல்றதுல மிகுந்த பெருமை எங்களுக்கு. மிக்க நன்றி சார். அடுத்து பேசணும்னா பிரகாசமா அறிமுகப்படுத்தினாரு. அவர் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு அறிஞர்லாம் நமக்கு கிடைக்கிறது வந்து பெரிய விஷயம். இந்த நூலகத்துக்கு அவர் கிடைச்சது வந்து ஒரு பெரிய பொக்கிஷன் தான். நன்றி சார். நிதர்சனமான உண்மைதானே சார்? பாராளுமன்றத்தில் வந்து அவர் வந்து தாழ்த்த மாற வேண்டும். பார்கவி கமலநாதன் வந்து பார்ப்போற்றும் கவிஞனாக மாற வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவருடைய பேச்சு வந்து இன்னும் பல மேடைகளில் அரங்கேற வேண்டும். நான் வந்த உடனேயே நாங்கள் ரெண்டு பேரும் பேசினதே அதுதான். பிளாசா பள்ளி மாணவர்களை ஊக்குவித்து அவர்களை வந்து ஒரு பார்கவியாகவோ ஒரு ஹேம மாலினியாகவோ ஒரு சண்முக சிவானியாகவோ இன்னும் பல மேடைகள் ஏறுவதற்கு இன்னும் உத்வேகமாக அவர்களை உருவாக்குவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது.